வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதை நாடோடி மன்னன். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த சமயத்துல வீராங்கன் சகாயத்துக்கிட்ட, மதனாவை இன்னைக்கு என்னால பார்க்க போக முடியாது, அதனால நான் உனக்கு காட்டி கொடுத்த சுரங்கப்பாதை வழியா அவளை இங்க கூட்டிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேட்கிறார். அவரும் ஓகேன்னு சொல்லிட்டு மதனாவை கூப்பிட போறார். சகாயம் போன சில செகண்ட்ஸ்லயே ராஜகுரு, கார்மேகம், படைத்தளபதி, அமைச்சர் எல்லாரும் வீராங்கனோட ரூமுக்குள்ள நுழையிறாங்க. உள்ள வந்துட்டு இன்னைக்கு உங்க தாய் மாமனாரின் மறைவு நாள்னு நீங்க மறந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லி ராஜகுரு ஒரு பிட்டு போடுறார். அப்பா வீராங்கன் பக்கத்துல இருக்கிற அமைச்சரையும் தளபதியையும் பார்க்கிறார். அவங்க ஆமா அப்படின்னு கண்ணை காட்டுறாங்க. ஓ ஆமா, நான் மறக்கல, எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சமாளிக்கிறார் வீராங்கன். ஆமா ஆமா, எப்படி மறந்து இருப்பார், நேத்து ராத்திரியே மகாராணி இந்த விஷயத்த சொல்லி தானும் வரதா சொல்லியிருப்பாங்கல்ல அப்படின்னு கார்மேகம் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ராணி அந்த ரூமுக்குள்ள வர்றாங்க. இதை பார்த்ததும் வீராங்கனுக்கு, அமைச்சருக்கு, படைத்தளபதிக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. ஆனா என்ன பண்ண முடியும், ராணியை பார்த்ததுக்கு அப்புறம் நான் வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால எல்லாரும் சேர்ந்து கிளம்புறாங்க. கல்லறைக்கு போய் அரசரும் அரசியும் விழுந்து கும்பிடுறாங்க. எல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வீராங்கனை மட்டும் தன்னோட அரண்மனைக்கு ராணி கூட்டிட்டு வர்றாங்க. அரண்மனைக்கு வெளியவே அமைச்சரும் படைத்தளபதியும் நிக்கிறாங்க. உள்ள போன வீராங்கனுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. மகாராணி வீராங்கனுக்கு பால் கொடுக்கறாங்க. அதை மறுக்க முடியாம இவரும் வாங்கி குடிக்கிறார். இத அங்க தூக்கிட்டு வந்து அங்க நிக்க வைக்கிற மார்த்தாண்டன் பார்த்ததும் அவருக்கு கோபம் தாழல. அப்ப மனோகரி அந்த ராஜகுரு கொடுத்த பூவை எடுத்து, இந்த பூவையாவது முகர்ந்து பாருங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. எதுக்கு தள்ளியே இருந்தாலே நல்லா வாசம் வருதே அப்படின்னு சொன்னதும், ஏன் நான் கொடுத்த பூவை கூட நீங்க பக்கத்துல வச்சு பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம என்னை தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காக அந்த பூவை அவங்க முகத்துக்கு முன்னாடி ஆட்டுறாங்க. இதை வெளியே இருந்து பாக்குற மார்த்தாண்டருக்கு பயங்கர கோபம். அந்த பூவோட வாசத்தை மோர்ந்து பார்த்ததுல மனோகரி மயங்கி வீராங்கன் மேலேயே சாஞ்சிடுறாங்க. இதை வெளியே இருந்து பாக்குற மார்த்தாண்டருக்கு பயங்கர கோபம். மயங்கின மனோகரிய பக்கத்துல இருந்த சோஃபால படுக்க வைக்கிறாரு வீராங்கன். இந்த சமயத்துல தூக்கிட்டு வந்த மார்த்தாண்டனை திருப்பி தூக்கிட்டு போயிடுறாங்க கார்மேகமும் கார்மேகத்தோட ஆட்களும். சோஃபா செட்ல படுக்க வச்சுட்டு கதவை திறந்து உள்ள அமைச்சரையும் படைத்தலைவனையும் கூட்டிட்டு வர்றாங்க. என்னாச்சு, ராணி எப்படி மயங்கினாங்க அப்படின்னு கேக்குறாங்க அந்த ரெண்டு பேரும். எனக்கு தெரியல, அந்த பூ ஒண்ணு வச்சிருந்தாங்க, அதை மோந்து பார்த்தோன்னே மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி, நம்ம இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம அவங்களோட அரண்மனைக்கே கூட்டிட்டு போயிருவோம், நீங்க தூக்கிட்டு வாங்க அப்படின்னு அமைச்சரும் படைத்தளபதியும் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் நான் தூக்க மாட்டேன், அது இன்னொரு பொண்ணை நான் தட்டு தூக்க மாட்டேன் அப்படின்னு அவர் மறுக்கிறாரு. அதுக்கு அமைச்சர் சொல்றாரு, நீங்க தூக்காம வேற யார் தூக்க முடியும், வேற சிப்பாய்களை விட்டு நம்ம தூக்க விட முடியாது இல்லைங்களா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வேற வழி இல்லாம வீராங்கன் ராணியை தூக்கிட்டு வர்றாங்க. இந்த சமயத்துல சகாயம் மதனாவை போய் மீட் பண்றாங்க.
ஏன் அவர் வரல, அவர் வந்து பார்க்க மாட்டாரா அப்படின்னு முதல்ல கோவிச்சுக்கிறாங்க. இல்ல அவர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு வாங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கூத்தாடி மதனாவை வீராங்கனோட இடத்துக்கு கூட்டிட்டு வர்றாங்க. பட் இங்க இந்த சமயத்துல சகாயம் வீராங்கனுக்காக காத்துக்கிட்டு இருக்க மதனாவை சந்திக்கிறார். வீராங்கன் உங்களை அவரோட பிளேஸ்க்கு வர சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார் சகாயம். அங்க போய் பார்த்தா வீராங்கன் இல்ல. எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொன்னீங்க அப்படின்னு கோவமா கேக்குறாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஏதாவது சின்ன வேலையா இருக்கும், போய் முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துருவார் அப்படின்னு சொல்லி அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறாங்க. இந்த சமயத்துல வீராங்கனுக்காக காத்திருந்து காத்திருந்து ரொம்ப எரிச்சல் ஆயிடுது மதனாவுக்கு. புலம் புலம் புலமுன்னு புலம்பி கதவை திறந்து பாக்குறாங்க. பார்த்தா வீராங்கன் கையில ராணியை ஏந்திக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. இதே சமயத்துல ராணிய மருத்துவர் சோதிச்சு பார்த்துட்டு ஒன்னும் பெரிய மேட்டர் இல்ல, கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் வீராங்கன் சரி நவமணி நீ ராணியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மதனாவை பார்க்க அவரோட ரூமுக்கு வர்றாரு. ரூமுக்கு வந்து பார்த்தா மதனா பயங்கர கோவமா இருக்காங்க. கோவமா இருக்கிற மதனா கிட்ட நடந்தது என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றார். ஆனாலும் அவங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ உங்க நடிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லுங்க, அதுக்கப்புறமா நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வீராங்கன் கோவப்படாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறார். சமய மயக்கம் தெளிஞ்ச ராணி தன்னோட ஹஸ்பண்ட் இப்படி மாறிட்டாரே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. சோ வருத்தப்பட்டுக்கிட்டே அவங்களோட ஜன்னல் பக்கத்துல வர்றாங்க. ஜன்னல் இருந்து பார்த்தா அப்போ வீராங்கனும் மதனா சகாயம் மூணு பேரும் அந்த சுரங்க வழிக்கு போறத பாக்குறாங்க. பார்த்த உடனே இவளை பத்தி தான் நம்ம குருநாதர் சூனியக்காரின்னு சொன்னாங்களே, அது இவங்கள தானா அப்படின்னு உங்க ஃப்ரெண்ட் கம் பணிப்பெண் அதாவது நவமணிட்ட கேக்குறாங்க. அது எனக்கு தெரியல ராணி, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீரனை கூட்டிக்கிட்டு மதனா பின்னாடி ஃபாலோ பண்றாங்க. ஸோ மதனாவை வந்து சகாயம் வந்து அவங்க இடத்துல விட்டுட்டு போடுறாரு. பின்னாடி இது எல்லாத்தையும் நவமணியும் அந்த வீரனும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டே வீராங்கனும் படைத்தளபதியும் சேர்ந்து ஒரு காட்டுக்குள்ள வர்றாங்க. தளபதி போயிடுறாரு. வீராங்கன் வந்து மதனாவோட குரூப் மீட் பண்றதுக்காக வந்திருக்காரு. ஸோ அவங்களோட ஆட்கள்லாம் நிக்கிறாங்க. அவருக்கு கண்ணை கட்டி அவங்களோட இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ மதனா ஆஹ் மதனா வீராங்கன்ட்ட கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அரண்மனையில ராணி இந்த விஷயத்த ராஜகுரு கிட்டையும் பிங்களன் கிட்டையும் சொல்றாங்க. அவர் வேற யாரையும் லவ் பண்றது கூட என்னால சகிச்சுக்க முடியும், பட் அவரை சுத்தி கலகக்காரங்க சுத்துறாங்களாம், அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு முறையிடுறாங்க. சரி இப்ப மன்னர் எங்க இருக்கார் அப்படின்னு கேக்குறாரு ராஜகுரு. அதுக்கு அந்த பெண்ணை பார்க்கத்தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க ராணி. அதுக்கு பிங்களன் சரி நான் போய் மன்னரையும் அந்த பெண்ணையும் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறார். பிங்களன் போறதுக்கு முன்னாடி ராணி பிங்களன் கிட்ட அந்த பொண்ணுக்கு எந்த கஷ்டமும் வராத மாதிரி பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சில வீரர்களோட மதனாவை சந்திக்க போறாரு பிங்களன். அவங்க கிட்ட அதிகாரமா பேசுறார். ஆனா அதுக்கு மதனா பேச்சே கொடுக்கல. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அவ பேசுறதை கேட்டு எதிர்த்து பேசுறாங்க மதனா. சரி உன்னோட காதலன் எங்கே அப்படின்னு கேக்குறாரு பிங்களன். அதுக்கு நான் ஏன் அதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு திருப்பி கேக்குறாங்க மதனா. அதுக்கு உன்னை சிறை பண்ணிட்டு போனா உன்னோட காதலன் தன்னால வரப்போறான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவங்கள இழுத்துட்டு போறாங்க. மதனாவுக்கு என்னாச்சு? மதனாவை காப்பாத்த வீராங்கன் வந்தாரா? ராணியோட நிலைமை என்ன? இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க, கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.